கேரள மாநிலம் ஆரியங்காவிலிருந்து நெல்லைக்கும் அம்பநாடு எஸ்டேட்டிலிருந்து தென்காசிக்கும் புதிய பேருந்து சேவை தொடங்க வேண்டும் என கேரள மாநில திமுக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்திருந்தனர். அதன் பேரில் முதல் கட்டமாக ஆரியங்காவு திருநெல்வேலிக்கு புதிய வழித்தடத்தில் பேருந்து சேவை தொடக்க விழா ஆரியங்காவில் நடைபெற்றது. கேரள மாநில திமுக அமைப்பாளர் முருகேசன் தலைமை வகித்தார். புனலூர் எம்எல்ஏ சுபால், தென்காசி தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஜெயபாலன், முன்னாள் மாவட்ட செயலர் சிவபத்மநாபன், கொல்லம் மாவட்ட செயலர் ரெசிராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கேரள போக்குவரத்து துறை அமைச்சர் கணேஷ்குமார், தமிழக போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் ஆகியோர் குத்துவிளக்கேற்றி கொடியசைத்து பேருந்து சேவையை தொடங்கி வைத்தனர். அமைச்சர் சிவசங்கர் பேசுகையில், தமிழக மக்களும் கேரள மக்களும் எப்பொழுதுமே சகோதரர்களாக இணைந்து செயல்படுவார்கள். திருநெல்வேலி ஆரியங்காவு இடையே தொடங்கப்பட்டுள்ள இந்த பேருந்து சேவையானது கேரள போக்குவரத்து துறை அமைச்சரின் வேண்டுகோளுக்கு ஏற்ப சுற்றுலா தலமான பாலருவி வரை இயக்க நடவடிக்கை எடுக்கப்படும். முதல்வரின் உத்தரவின் பேரில் தொடங்கப்பட்டுள்ள இந்த பேருந்து சேவை போல் மேலும் பல்வேறு பேருந்து சேவைகள் தொடங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார்.
வசதியாக இருக்கும்னு சொன்னாங்க. உடனடியாக எம்டியிடம் சொல்லி அதற்கான ஏற்பாடு விஷயங்களை சொல்லியிருக்கிறோம்.
ശ്രീ ഈ ഡിവിഷൻ മെമ്പർ ശ്രീ പറഞ്ഞതുപോലെ തന്നെ ഒരു വികസന കുതിപ്പിന്റെ തുടക്കമാണ് നമ്മളിന്നിവിടെ കുറിച്ചിരിക്കുന്നത്. അതായത് ഇത് പ്രയോജനപ്പെടുത്തുക എന്നത് നമ്മുടെ ഓരോരുത്തരുടെ.
സാംസ്കാരികവും ഷോപ്പിൽ ഇത്തരം ഒരു സംരംഭം നടത്തുന്നതിന് നമ്മളോടൊപ്പം സഹകരിച്ച ഏറെ ബഹുമാന്യരായ തമിഴ്നാട് ബഹുമാനപ്പെട്ട ഗതാഗത മന്ത്രി, തമിഴ്നാട് ട്രാൻസ്പോർട്ട് പ്രതിനിധികൾ, ബഹുമാനപ്പെട്ട ബഹുമാനപ്പെട്ട Deputy General Manager Commercial D N S C Tirunelveli ഏവരെയും കെ എസ് ആർ ടി സിയുടെ കേരള ഗവൺമെന്റ് ഹൃദയം നിറഞ്ഞ സ്നേഹവും നന്ദിയും അറിയിക്കുകയാണ്. എന്നിവിടെ ഫ്ലാഗ് ഓഫ് ചെയ്ത തിരുനെൽവേലിയിലേക്കുള്ള ആര്യങ്കാവ്.